Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா இப்பொழுது அதிர்ச்சிகரமான செய்தியை சொல்ல வந்தேன். சரியாகிவிடும் என்று நினைத்தது இனிமேல் நடக்காது என்று நினைத்தது திரும்பவும் நடந்துவிட்டது. அதை பற்றி சொல்லத்தான் வந்தேன். உன்னை விட்டு பிரிந்து இத்தனை நாட்கள் ஆகியும் உன் நினைவு வராத உன் துணை சில நாட்களாக உன்னை நினைத்து அழுது கொண்டிருக்கிறார் என்று நான் சொன்னேன் அல்லவா? மனம் திருந்தி விட்டார். திரும்பவும் எந்த தவறுக்கும் செல்ல மாட்டார். யாருடைய வார்த்தைகளையும் இனி கேட்க மாட்டார். மனதளவில் திருந்திவிட்டார் என்று நினைத்த எனக்கே அதிர்ச்சியை கொடுத்து விட்டார் உன் துணை. மனம் திருந்தியிருந்த உன் துணையை மீண்டும் தவறு செய்ய அழைத்தது யார் தெரியுமா? என காரணத்திற்காக மீண்டும் உன் துணை அந்த இடத்திற்கு சென்றது ஏன் தெரியுமா? சொல்கிறேன் கேள். மனம் மாறி உன்னிடம் வந்து சேர்ந்து விட்டால் அவர்கள் நினைத்த காரியத்தை நடத்திவிட முடியாது என்று அதற்கு உன் துணை திரும்பவும் உன்னை நினைத்து பழைய நிலைக்கு வர வேண்டும் என்று அவர் மனதை கலைத்து திரும்பவும் தவறான காரியத்திற்கு இழுத்து சென்று விட்டார்கள். திரும்பவும் இந்த தவறு நடக்காது என்று நினைத்தது திரும்பவும் நடந்துவிட்டது. உன் துணையின் இப்பொழுது அவர் இழுத்த இழுப்பிற்கு சென்று விட்டார். மனம் மாறிய உன் துணையை மீண்டும் பழைய நிலைக்கு திருப்பிய இவர்களை நான் தண்டனை கொடுத்துதான் தீர்வேன். ஆனால் திருந்திய உன் துணை உன்னோடு வந்து சேர்வார் என்று நம்பிக்கையோடு இருந்த எனக்கே இப்படி ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி கிடைத்துவிட்டது. அதை உன்னிடத்தில் சொல்ல நான் சங்கடங்களோடு தான் வந்தேன். மீண்டும் உன் துணையை என்னால் மாற்ற முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. மாற்றி உன் கைகளில் முழு மனிதனாய் நான் கொடுப்பேன். உன் துணையை தவறான வழிக்கு அழைத்துச் செல்ல நினைப்பவர்களுக்கு தண்டனையும் கொடுப்பேன். உன் வாழ்வு முடிந்துவிட்டது என்று மனம் தளர்ச்சி அடைந்து விடாதே. எப்பொழுதும் நல்லது நடக்கும் என்ற தைரியத்தோடு இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.